வேற்றுமையில் ஒற்றுமை. மாண்புமிகு தலைமை விருந்தினர், மதிப்பிற்குரிய ஆசிரியர்கள் மற்றும் எனது அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இந்தியாவின் மிகவும் மதிப்புமிக்க குணங்களில் ஒன்றான பன்முகத்தன்மையில் ஒற்றுமை பற்றி பேசுவதில் பெருமைப்படுகிறேன். இந்தியா அதன் கலாச்சாரம், மொழிகள் மற்றும் மரபுகளில் பரந்த செழுமைக்கு பெயர் பெற்றது. இங்கு இருபதுக்கும் மேற்பட்ட அதிகாரப்பூர்வ மொழிகள் பேசப்படுகின்றன. மேலும் மக்கள் இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவம் மற்றும் சீக்கியம் போன்ற மதங்களை பின்பற்றுகிறார்கள். இவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் கொண்டாட்டங்களின் போது நாம் ஒன்றாக நிற்கிறோம். சிரமங்களில் ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கிறோம். சர்வதேச போட்டிகளில் நமது தேசத்திற்காக உற்சாகப்படுத்துகிறோம். பன்முகத்தன்மையில் ஒற்றுமை என்பது ஒன்றாக வாழ்வது மட்டுமல்ல, ஒவ்வொரு நபரின் நம்பிக்கைகளையும் உண்மையிலேயே மதிப்பது. வெவ்வேறு பின்னணிகளைச் சேர்ந்த நமது சுதந்திரத்திற்கான போராளிகள் நாட்டின் சுதந்திரத்திற்காக ஒன்றாக உழைத்தனர். பள்ளிகளில் மாணவர்கள் அனைத்து பண்டிகைகளையும் கொண்டாடுகிறார்கள் மற்றும் பிற கலாச்சாரங்களைப் பற்றி அறிந்து கொள்கிறார்கள். இந்த ஒற்றுமை அமைதியை உருவாக்க உதவுகிறது மற்றும் இந்தியாவை நாளுக்கு நாள் வலிமையாக்குகிறது. எனவே நாம் எங்கிருந்தாலும் எப்போதும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையை மதிப்போம் மற்றும் ஊக்குவிப்போம். நினைவில் கொள்ளுங்கள், ஒன்றாக மட்டுமே நாம் இந்தியாவை உலகில் பிரகாசிக்கச் செய்ய முடியும். மிக்க நன்றி.